ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ராகுல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து இஞ்சி வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி புதைச்சி வச்சோம் இந்த grow bag-ல். இதில் இருக்கிற இஞ்சி தான் இன்றைக்கி வந்திருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு பிரித்து எடுக்க போகிறோம். அந்த இஞ்சி வந்து மேலே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. சரி, அதனால தான் பிரித்து எடுத்துடலாம் அப்படின்ட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த grow bag ஃபுல்லாகவே வேறு தான், வேரும் இல்லாமல் எறும்பும் நிறையா இருந்துச்சு. அப்படியே எறும்பெல்லாம் துரத்தி விட்டு அப்படியே ஒன்று ஒன்றா எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லாத்தையும் பிரித்து எடுத்ததுக்கப்புறம் என் கையில் வந்து ஒரு 1/4 கிலோவுக்கு மேலேயே தான் இருக்கும் இஞ்சி. இது எல்லாத்தையுமே தனித்தனியாக கட் பண்ணிவிட்டு, அதோட தண்டு எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு நம்ம கழுவிட்டு கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம். இதில் டீ போட்டால் சூப்பராக இருக்கும். என்ன தான் ஈஸியாக அந்த க்ரோ பேக்லேருந்து இஞ்சி எடுத்தாலும் இது வளர்த்தது எல்லாமே எங்கள் அம்மா தான். இதே மாதிரி தக்காளி, கத்திரிக்காய், அவரைக்காய் இது எல்லாமே எங்கள் அம்மா வச்சுருக்காங்க. அது வந்து இனிமேல் அடுத்தடுத்து வர வீடியோவில் நான் காமிக்கிறேன். அந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்கணுன்னா இந்த சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஹாலில் வச்சுக்கிட்டிங்கன்னா நான் அதுக்கப்புறம் போடுற அந்த வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் பார்க்கலாம். ஏன்னா வந்து உங்களுக்கும் வீட்டில் வைக்கணும்னு ஆசை இருக்கும்ல. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா grow bag-ல் தான் வச்சது, தரையில் வைக்கல. இதுதான் வந்து இஞ்சியோட பூவு. இந்த பூ வந்து நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இப்படி தான் இருக்குமா இஞ்சியோட பூவு, பார்த்துக்கோங்க. நீங்களுமே grow bag-ல் வந்து செடியெலாம் வைக்கலாம். இருந்தாலுமே அதுக்கு வந்து கரெக்டான மண், உரம், அப்புறம் தண்ணி, அதுக்கு கரெக்டாக காலையில் அந்த சூரிய ஒளி படுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் கண்டிப்பாக எந்த செடி வந்தாலுமே அது முளைச்சிக்கும். இந்த 4 விஷயத்தையுமே கரெக்டாக பண்ணிட்டாலுமே நமக்கு வந்து ஓரளவு, அதிக அளவுலாம் தேவையில்ல. நம்ம வந்து ஒரு நாளைக்கு சமைக்கிறதுக்கு, 2 நாளைக்கு சமைக்கிறதுக்கான தேவையானது அந்த 2 தக்காளி, 2 அவரைக்காய் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து இன்னுமுமே கொஞ்சம் இலசாக தான் இருக்குது. இலசுனா பிஞ்சாக இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் முத்தணும். அதான் சொன்னேன்ல, 6 மாதத்துலேயே எடுத்துட்டோம். ஆனால் இதோட 8 மாதத்துக்கு மேலே எடுத்தால் தான் அது வந்து நல்லாயிருக்கும். சரி, பரவாயில்ல. இந்த இஞ்சியில் வந்து டீ போட்டு குடித்தா நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ அவ்வளோதான். இது மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஹால்னு செட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இது மாதிரி போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களாம் பார்த்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணலாம்.